சடாரி என்பது கிரீடம் போன்ற ஒரு பீடத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கும் பகவானின் பாதங்களையே குறிக்கும். ஒரு முறை வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு சயனம் கொள்வதற்காக சென்றார். எப்போதும் இல்லாத வழக்கமாக அவர் தன் பாதுகைகளுடனேயே ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டார். அச்சமயம் முனிவர்கள் வந்திருக்கும் செய்தியை கேட்டு அவர்களை காண தன் பாதுகைகளை ஆதிசேஷன் மீது வைத்துச் சென்றார். அவர் சென்றவுடன் ஆதிசேஷன் மீது இருந்த திருமுடியும் சங்கும் சக்கரமும் அந்த பாதுகைகளை தூற்றத் தொடங்கின. கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் நீ இருக்கக்கூடாது என்று கூறின. இதை கேட்டு மனம் நொந்த பாதுகைகள் விஷ்ணுவிடம் முறையிட்டன. இதன் பலனாகவே திரேதா யுகத்தில் ஸ்ரீ ராம அவதாரத்தில் சங்கும் சக்கரமும் பரத சத்ருக்கனனாக பிறந்தன. பாதுகைகளை இழிவுபடுத்தியதால் தமது இந்த பிறப்பில் பாதுகைகளை தம் தலையில் சுமந்து சென்றனர். இறைவன் முன் நாம் அனைவரும் ஒன்றே. இதை நமக்கு உணர்த்தவே இப்படி சடாரி வைக்கப்படுகிறது.